இன்று மூன்றாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் விருதுநகர் 4 வழிச்சாலை சர்வீஸ் ரோட்டுக்கு கிழக்கு உள்ள ஒரு இடம். ஒரு 1.5 ஏக்கரு போல் இடம். இது அவர்கள் விரும்பிய இடத்துல இது முதல் ஸ்கேனு. இது 125 மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த முதல் ஸ்கேனு. முதல் ஸ்கேன் முடிவில் பாயிண்ட்டு எதுவும் அடையாளம் இல்லை.
ஆமாப்பா,
அது போர்வெல் போட தகுதி உள்ள இடம் இல்லை.
அந்த கல்லுக்கு உள்ள நமக்கு வருது இந்த பக்கம்.
இந்த பகுதியில் வந்து பாறை அமைப்புங்கிறது மேற்க கிழக்க, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேனு. இது அவர்கள் விரும்பிய இடத்தினோட ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 330 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இல்லை, அது நேரம்
ஏறக்குறைய 1000 அடி ஆழத்துக்கு இது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அது நேரத்தில் தானே, அது
அது அங்கே அங்கே அந்த பக்கம்ப்பா.
இது 330 மீட்டர் ஆழம், 1000 அடி ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இங்கே கிடையாதுப்பா,
ஏன்னா முதல் ஸ்கேனில் போதிய அளவு தண்ணி இல்லாதனால இது 1000 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இங்கே கிடையாதுப்பா.
இது அவங்க விரும்பிய இடத்த ரெண்டாவது ஸ்கேனு. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு ஈரப்பதம் வரலாம் 60 அடிக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 700 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பாறை முறிவு காணப்படுது. அதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அது கம்ப்ரஸர் அளவுக்கு ஓடுறதுக்கு வாய்ப்புள்ள இடம். அது ஆழமாக பார்த்ததில் வந்து 200 மீட்ரு அதில் ஒரு பாறை முறிவு காணப்படுது. ஏறக்குறைய 1.5 ஏக்கர் இடத்துல அவர்கள் தேர்வு செய்த இரண்டே இரண்டு இடங்களை மட்டும் ஆய்வு பணி செய்து அதில் பெஸ்ட் இடத்துல போர்வெல் போடுங்கிறது கொஞ்சம் சாதாரண முடிவை தான் கொடுக்கும். இந்த 1.5 ஏக்கர் இடத்துல கூட ஒரு ஸ்கேன் கூட ஒரு 2 ஸ்கேன் போல் பார்த்துருந்தா இன்னும் தெளிவான ரிசல்ட்டு கிடச்சி அந்த தெளிவான பாயிண்டில் போர்வெல் போட்டிருக்கலாம். சரி, இந்த 2 ஸ்கேன் முடிவில் ரெண்டாவது ஸ்கேன் தான் பெஸ்ட்டாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.
ஆமாப்பா,
அது வந்து ஆழத்தில், அதாவது மேலே கசிவு எதுவும் இல்லை, ஆழத்தில் வந்து ஒரு கருங்கல் பாறை முடிவு பிரேக் ஆகுது.
அந்த கல்லுக்கு உள்ள நமக்கு வருது இந்த பக்கம். இந்த கல்லுல இருந்து அந்த கல் வரைக்கும்
அந்த பிரேக்கில் கம்ப்ரஸர் அளவுக்கு ஈல்டு வர வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அது நேரம் இந்த பக்கம் நேரம் இல்லை, அங்கிட்டு
கம்ப்ரஸர் பயன்படுத்தலாம்.
அதுதான் கிராஸ்.
தான் கிராஸ்.
அந்த மரம் வரைக்கும் வருது.
அது அங்கே அங்கே அந்த பக்கம்ப்பா, இங்கே கிடையாதுப்பா,
இந்த கண்ணில் இது ஒன்று.
இங்கே கிடையாதுப்பா.